உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி உங்களுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும் பொழுது நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது உங்களை விட்டு விலகிவிடும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், சென்னை அடையாறில் உள்ள மத்திய கைலாசம் என்னும் கோயிலில் ஆதியேந்திர பிரபு விநாயகர் அமர்ந்திருக்கின்றார். இவருடைய சிறப்பு ஒரு பாதி கணபதியும் மறுபாதி மாருதியும் இணைந்த ஒரு புதுமையான அமைப்பாகும். இவருக்கு நாமே ஆராத்தி எடுக்கலாம், நம் கையிலே இந்த கடவுளுக்கு பூஜை செய்யலாம் என்பது சிறப்பு. அன்பர்கள் இதை கூர்ந்து கவனித்து தியானித்து அவரை வணங்கி வர அற்புதமான பலன்கள் வாழ்க்கையிலே நடைமுறைக்கு வரும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 12/6/2024, கிழமை புதன்கிழமை. tamil வருடம் குரோதி, tamil மாதம் வைகாசி 30வது நாள். இன்று சஷ்டி விரதம், ஆரண்ய கௌரி விரதம், சுப முகூர்த்த தினம். சோழவந்தான் ஜனக மாரியம்மன் யாலி வாகன பவன், திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் திருமஞ்சன சேவை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை, யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை, குளிகை மதியம் 10:30 12 மணி வரை. திதி சஷ்டி இரவு 8:56 வரை, நட்சத்திரம் மகம். நள்ளிரவு கடந்து அதிகாலை 3:51 வரை. யோகம் அமிர்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் உத்திராடம், திருவோணம், சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மகர ராசி ஆகும். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தின பலனுக்காக என்னவென்றால், பர்வத ராஜ யோகம் mesham முதல் meenam வரை. பணம், பதவி, புகழ் இதை தேடி கொடுக்கும் பர்வத ராஜயோகம் யாருக்கு என்பதை இங்கே விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். ஜோதிட விதிப்படி யோகங்கள் அனைத்தும் யோகங்கள் அல்ல, தோஷங்கள் அனைத்தும் தோஷங்கள் அல்ல. சில நிலைகளில் தோஷங்களிலும் நன்மை ஏற்படும், சில நிலைகளில் யோகங்களிலும் தீமை ஏற்படும் என்ற ஜோதிட விற்பன்னர்கள் கூறுகிறார். உண்மைதான். ஜோதிடத்தில் யோகம் என்ற சொல்லுக்கு சேர்க்கை என்று பொருள்படுகிறது. ஒருவருடைய ஜாதகத்தில் கிரகங்களின் நகர்வு, பார்வை, ஆட்சி, உச்சம், நீச்சம் உள்ளிட்டவைகளை வைத்து பல்வேறு யோகங்கள் ஏற்படுகின்றன. ராஜயோகம், விபரீத ராஜயோகம், கஜகேசரி யோகம், பாக்கிய யோகம், ஜோதி யோகம் உள்ளிட்ட பல்வேறு நூற்றுக்கணக்கான யோகங்கள் உள்ளது. முதலிலே நாம் கேள்வி கேட்டபடி பர்வத ராஜயோகம் ஏற்படுவது எப்படி என்பதை இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். ஏழாம் அதிபதி என்று அழைக்கப்படுகின்றவர் கலஸ்தர ஸ்தானாதிபதி என்று அழைக்கப்படுகின்றார். அதிக வலுவுடன் இருப்பவர்களுக்கு திருமணத்திற்கு பிறகு பர்வத ராஜயோகம் சிறப்பாக வேலை செய்யும். மனித வாழ்க்கையில் நீங்கள் எடுத்துக்கொண்டால் திருமணத்துக்கு முன்பு, திருமணத்துக்கு பின்பு என்று இரண்டு பெரிய நிலைகள் உள்ளன. இதிலே நாம் சிலரை பார்த்திருப்போம். திருமணத்திற்கு முன்பு சாதாரணமாக இருந்தவர்கள் திருமணத்துக்கு பின்பு அசாதாரணமான நிலைக்கு உயர்ந்து செல்கின்றார்கள். இது எப்படி? மேஷ லக்னத்திற்கு சுக்கிரன், ரிஷப லக்னத்திற்கு செவ்வாய், mithunam லக்னத்திற்கு குரு, கடக லக்னத்திற்கு சனி, சிம்ம லக்னத்திற்கு சனி, kanni லக்னத்திற்கு குரு, thulam லக்னத்திற்கு செவ்வாய், viruchagam லக்னத்திற்கு சுக்கிரன், dhanusu லக்னத்திற்கு புதன், மகர லக்னத்திற்கு சந்திரன், கும்ப லக்னத்திற்கு சூரியன், மீன லக்னத்திற்கு புதன் ஆகியோர் ஏழாம் அதிபதியாக கலஸ்தர ஸ்தானாதிபதியாக வருகிறார் என்பது கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
மேற்கண்ட லக்னத்திலே பிறந்தவர்கள் ஏழாம் அதிபதி அதிக வலு பொருந்திய நிலையிலே தனது நட்பு ஆட்சி வீடுகளில் வேலை செய்தார் பர்வத ராஜயோகம் வேலை செய்யும். ஜோதிட விதிப்படி யோகங்கள் அனைத்தும் யோகங்கள் அல்ல, தோஷங்கள் அனைத்தும் தோஷங்கள் அல்ல. சில நிலைகளில் தோஷங்களில் நன்மை ஏற்படும், சில நிலைகளில் யோகங்களின் தீமைகள் ஏற்படும். சிலருடைய முக்கியமான கேள்வி அவர்களுடைய ஜாதகத்தை பார்க்கும்போது காணப்படுகிறது. அந்த முக்கியமான கேள்வி என்னவென்றால், திருமணத்திற்கு பிறகு உயர்ந்த நிலைக்கு நான் வருவேனா? எனக்கு பெயர் கிடைக்குமா? புகழ் கிடைக்குமா? அதிகபட்ச நன்மை கிடைக்குமா என்று உண்மையை சொல்லுங்கள் என்று கூறும் பொழுது இந்த பர்வத ராஜயோகம் ஏற்படும் விதத்தை சொல்லி அவர்களுக்கு ஜோதிட வழிகாட்டலாம். உதாரணமாக thulam லக்னத்தை நாம் எடுத்துக்கொண்டால் அவருக்கு ஏழாம் அதிபதி என்று சொல்லப்படுகின்ற கலஸ்திர ஸ்தானாதிபதி செவ்வாய் அதிக வலு பெற்றால் பர்வத ராஜயோகம் வேலை செய்யும். கடகத்தில் செவ்வாய் இருக்கும்போது அவர் நீச்சம் பெற்றாலும் அங்கு அவர் திக்பலம் பெறுவதால் பர்வத ராஜயோகம் ஏற்படும். இரண்டாவதாக மகரத்தில் செவ்வாய் உச்சம் அடைகிறார். ஆனால் நான்காவது இடத்திலே ஸ்தான பலம் பெறுவதன் மூலம் பர்வத ராஜயோகம் ஏற்படுகிறது. மேலும் செவ்வாய் இயற்கை பாவி என்பதால் ஒரு சுபகரத்தின் பார்வை தேவைப்படுகிறது. இது மட்டுமன்றி லக்னத்திற்கு 12ஆம் அதிபதி வலுப்பெற்று நட்பு நிலையில் இருக்கும்போது பர்வத ராஜயோகம் ஏற்படும். உதாரணமாக மேஷ லக்னத்துக்கு 12ஆம் அதிபதியான குரு பாக்கிய ஸ்தானத்தில் வலுப்பெற்றால் பர்வத ராஜயோகம் ஏற்படும். thulam லக்னத்தை பொறுத்தவரை செவ்வாய் வலுப்பெற்ற நிலையில் அமர்ந்தாலும் 12ஆம் இடத்திற்குரிய புதன் பாக்கிய ஸ்தானம் எனும் 9வது இடத்திலே வலுப்பெற்ற நிலையிலே இருப்பது பர்வத ராஜயோகத்தை தரும். விருச்சக லக்னக்காரர்களுக்கும் சுக்கிரன் 5ஆம் இடத்திலே உச்சம் பெறுவதால் பர்வத ராஜயோகம் சிறப்பாக வேலை செய்யும் தன்மையை ஏற்படுத்தும். பர்வத ராஜயோகத்தின் பலன்கள்: அதிகாரம், பதவி, அந்தஸ்து, பொருளாதார முன்னேற்றம், உழைப்பால் மேன்மை அடைவது உள்ளிட்ட பலன்களை பர்வத ராஜயோகம் ஏற்படுத்தி தரும். இப்படிப்பட்ட யோகங்களை நீங்கள் பார்க்கும் பொழுது ஜாதகத்தை ஆழமாக அலசி ஆராய்ந்து அதிலே இருக்கும் குற்றங்களையும் குறைகளையும் நிறைகளையும் சொல்லி அவர்களை வழிநடத்துவதன் மூலமாக வேதத்தின் கண் என்று வர்ணிக்கப்படுகின்ற ஜோதிட சாஸ்திரம் உண்மையிலே மக்களுக்கு இடையிலே நன்மையை செய்து அவர்களை மயங்க வைக்கிறது என்றால், வியக்க வைக்கிறது என்றால், நாம் பெற்ற செல்வம் அல்ல, பெரிய மகான்கள், மகரிஷிகள் மற்றும் ஜோதிட விற்பன்னர்கள், ஜோதிடத்திலே ஆழ்ந்த புலமை பெற்றவர்கள் கொடுத்த அந்த நிலைகளை வைத்துதான் நாம் மற்றவர்களுக்கு வழிகாட்டி வருகிறோம்.
இதை போல பதிவை பெற்ற நீங்கள் அனைவரும் புண்ணியவான்கள், பாக்கியவான்கள். மேலும் அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஜூன் மாத பலாபலன்கள் விரிவாக அனைத்து ராசிகளுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை கேட்டு கூடுதல் ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. அதையும் கேட்டு நன்மை என்ன தீமை என்ன என்ற உண்மையை தெரிந்து கொண்டு வாழ்க்கையை நீங்கள் மிக அழகாக நடத்தி செல்லலாம். எந்த காலகட்டத்திலும் உங்களுக்கு சிறப்பான ஒரு நிலை, ஒருவர் குருவாக இருந்து உங்களுக்கு வழிகாட்டினால் எப்படி தெளிவு ஏற்படுமோ, புத்தி கூர்மை ஏற்படுமோ, அப்படியெல்லாம் நமக்கு இந்த கோச்சார நிகழ்வுகளை கூர்ந்து கவனித்து வரும்பொழுது ஏற்படும். இதனுடைய அடுத்த பகுதி கடைசி பகுதியாக விளங்குகின்ற அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. சொன்ன சொல்லை காப்பாற்ற துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள். உறவினர்கள் நண்பர்களால் அனுகூலம் உண்டு. நெடு நாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி வருவார். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் உங்களை தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும், சாதிக்கும் நாள். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சொன்ன சொல்லை காப்பாற்ற துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள். உறவினர்கள் நண்பர்களால் அனுகூலம் உண்டு. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நெடு நாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி வருவார். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் உங்களை தேடி நாடி ஓடி வருவார்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும், சாதிக்கும் நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள். பிள்ளைகள் பொறுப்பாக செயல்படுவார்கள். குடும்பத்தில் இருந்து வந்த கூச்சல் குழப்பம் நீங்கும். அரை குறையாக நின்ற வேலைகள் முடியும். வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் ஒத்துழைப்பார். மகிழ்ச்சியுடன் இருக்கின்ற நாள். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள். பிள்ளைகள் பொறுப்பாக செயல்படுவார்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த கூச்சல் குழப்பம் நீங்கும். அரை உரையாக நின்ற வேலைகள் முடியும்.
மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரி ஒத்துழைப்பார். மகிழ்ச்சியுடன் இருக்கின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். செயல்களில் திட்டமிடுதல் மிகவும் அவசியம். அதுபோல் கடன்கள் விஷயத்தில் சற்று கவனம் செலுத்துவது நல்லது. சிலருக்கு தந்தை வழி உறவினர்கள் மூலம் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகும். வாழ்க்கை துணை வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். இன்று நீங்கள் அம்பிகையை வழிபடுவது நலம் சேரும். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செயல்களிலே திட்டமிடுதல் மிகவும் அவசியம். அதுபோல் கடன்கள் விஷயத்தில் சற்று கவனம் செலுத்துவது நல்லது. சிலருக்கு தந்தை வழி உறவினர்கள் மூலம் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபம் எதிர்பார்த்தபடியே இருக்கும். இன்று நீங்கள் அம்பிகையை வழிபடுவது நலம் சேர்க்கும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உற்சாகமான நாள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உங்கள் முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணை ஒத்துழைப்பு தருவார். பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். மாலையில் நண்பர்களுடன் தொடர்பு கொண்டு பேசுவது உங்களை உற்சாகப்படுத்தும். புதிய நண்பர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். வியாபாரத்தில் சக வியாபாரிகள் எதிர்பார்த்த உதவி கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. இன்று நீங்கள் பைரவரை வழிபட உங்களுடைய வாழ்க்கை மிக நன்றாக இருக்கும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உற்சாகமான நாள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உங்கள் முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணை ஒத்துழைப்பு தருவார். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். மாலையில் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசுவது உங்களை உற்சாகப்படுத்தும். புதிய நண்பர்கள் அறிமுகம் கிடைக்கும். கேட்டை ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சக வியாபாரிகளிடம் எதிர்பார்த்த உதவி கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. இன்று நீங்கள் பைரவரை வழிபாடு செய்வது மிக மிக நன்று. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் மனதிலே பட்ட கருத்துக்களை எல்லாம் வெளியே பேசி விடாதீர்கள். பூர்வீக சொத்து விஷயங்களில் பிரச்சனைகள் வரலாம். உணவு விஷயத்தில் அதிக கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். தொழில் அல்லது உத்தியோக ரீதியாக அலைச்சல் இருந்தாலும் கூட உங்கள் முயற்சி வீண் போகாது. மேல் அதிகாரிகள் இறுதியிலே உங்களை புரிந்து கொள்வார். அதனால் கவலை வேண்டாம். சிலருக்கு இளைய சகோதர உறவுகள் வழியில் சின்ன சின்ன நன்மைகள் ஏற்பட இடம் உண்டு.
சிலருக்கு புதிய கடன்கள் உதயம் ஆகலாம். அதனால் பண விவகாரங்களில் அலட்சியம் வேண்டாம். கோபத்தை குறைத்து நிதானத்தை செயல்படுத்தி வெற்றி அடைய வேண்டிய நாள். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் மனதிலே பட்ட கருத்துக்களை எல்லாம் வெளியே பேசி விடாது. பூர்வீக சொத்து விஷயங்களிலே பிரச்சனைகள் வரலாம். உணவு விஷயத்தில் அதிக கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் அல்லது உத்தியோக ரீதியாக அலைச்சல் இருந்தாலும் கூட உங்கள் முயற்சிகள் வீண் போகாது. மேல் அதிகாரிகள் இறுதியில் உங்களை புரிந்து கொள்வார். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு இளைய சகோதர வழியிலே சின்ன சின்ன நன்மைகள் ஏற்பட இடம் உண்டு. சிலருக்கு புதிய கடன்கள் உதயமாகலாம். கவலைப்படாதீர்கள். அதனால் பண விவகாரங்களில் அலட்சியம் வேண்டாம். கோபத்தை குறைத்து நிதானத்தை செயல்படுத்தி வெற்றி அடைய வேண்டிய நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்களால் ஆதாயம் உண்டு. சிலர் உங்களை நம்பி மிக முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். சாதிக்கின்ற நாள். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்களால் ஆதாயம் உண்டு. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலர் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். நீங்கள் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். சாதிக்கின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். தந்தை வழியில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதரர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டாகும். மாலையில் குடும்பத்துடன் தெய்வ பணிகளில் ஈடுபடும் வாய்ப்பு ஏற்படும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். நண்பர்கள் வகையிலே சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது. வியாபாரத்தில் லாபம் எதிர்பார்த்ததை விட கூடுதலாய் கிடைப்பது மகிழ்ச்சி தரும். இன்று வாராகி தேவி வழிபாடு உங்களுக்கு நற்பலனை அதிகரிக்க செய்யும். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதரர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டாகும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாலையிலே குடும்பத்துடன் தெய்வ பணிகளில் ஈடுபடும் வாய்ப்பு ஏற்படும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நண்பர்கள் வகையிலே சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது. வியாபாரத்தில் லாபம் எதிர்பார்த்ததை விடவும் கூடுதலாய் கிடைப்பது மகிழ்ச்சி தரும். இன்று வாராகி தேவி வழிபாடு நற்பலன்களை அதிகரிக்கும். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். காரியங்களில் சிறு சிறு தடை ஏற்பட்டாலும் முடிந்துவிடும். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பிடிவாதமாக நடந்து கொள்வார். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. நண்பரிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். உறவினர் வகையிலே சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும்.
வியாபாரத்தை வாடிக்கையாளருடன் வீண் விவாதம் செய்வதை தவிர்க்கவும். இன்று முருகப்பெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காரியங்களிலே சிறு சிறு தடைகள் ஏற்பட்டாலும் முடிந்துவிடும். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பிடிவாதமாய் நடந்து கொள்வார்கள். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நண்பரிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். உறவினர் வகையிலே சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரத்தை வாடிக்கையாளர் வீண் விவாதம் செய்வதை தவிர்க்கவும். இன்று முருகப்பெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். dhanusu ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தேவையான பணம் கையில் இருக்கும். காரியங்கள் முடிவதிலே தாமதம் ஏற்பட்டாலும் முடித்து விடுவீர்கள். இளைய சகோதரனும் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். தெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு உண்டாகும். உறவினர்கள் மூலம் கிடைக்கும் தகவல் மகிழ்ச்சி தரும். உணவு வகையிலே அலர்ஜி ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் சற்று கவனமாக இருக்கவும். வியாபாரம் வழக்கம் போல் நடைபெறும். இன்று துர்க்கையை வழிபட காரியங்களில் வெற்றி கிடைக்கும். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தேவையான பணம் கையில் இருக்கும். காரியங்கள் முடிவதிலே தாமதம் ஏற்பட்டாலும் முடித்து விடுவீர்கள். இளைய சகோதரன் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு உண்டாகும். உறவினர்கள் மூலம் கிடைக்கும் தகவல் மகிழ்ச்சி தரும். உணவு வகையால் அலர்ஜி ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் சற்று கவனமாக இருக்கும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் வழக்கம் போல் நடைபெறும். இன்று துர்க்கையை வழிபட காரியங்களிலே வெற்றி கிடைக்கும். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. மற்றவர்கள் விஷயத்திலே மூக்கை நுழைக்க வேண்டாம். மேலும் வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்தோடு இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு திருப்பதி வேங்கடநாதனை வணங்கி மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைத்துக் கொள்ளலாம். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். வாழ்க்கை துணையிடம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கும். தாய் மாமன் வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். பிற்பகலுக்கு மேல் பயணங்கள் மேற்கொள்வதை தவிர்க்கவும். அலுவலகத்தில் பணி சுமையின் காரணமாக உடல் அசதியும் மனதில் சோர்வும் ஏற்படும். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விடவும் லாபமும் அதிகரிக்கும். துர்க்கையை வழிபட அலுவலகத்தில் உற்சாகமாக செயல்பட முடியும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். வாழ்க்கை துணையிடம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கும்.
சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் மாமன் வழியிலே எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பிற்பகலுக்கு மேல் பயணங்கள் மேற்கொள்வதை தவிர்க்கவும். அலுவலகத்தில் பணி சுமையின் காரணமாக உடல் அசதியும் மனதில் சோர்வும் ஏற்படக்கூடும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபமும் அதிகரிக்கும். துர்க்கையை வழிபட அலுவலகத்தில் உற்சாகமாக செயல்பட முடியும். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். பிள்ளைகளின் வருங்காலத்தில் திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். நட்பு வழியிலே நல்ல செய்தி கேட்பீர்கள். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். கனவு நனவாகும். நட்சத்திர பலன். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். பிள்ளைகளின் வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். ஆடம்பர செலவை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நட்பு வழியிலே நல்ல செய்தி கேட்பீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். கனவு நனவாகும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.